வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலட்சுமி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் சில பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை, வெளியான அறிவிப்பு. டாலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதியில் இன்று ஏற்பட்ட மாற்றம். இந்திய பெண்கள் அணி படைத்த உலக சாதனை. முச்சக்கர வண்டி சாரதிகளே அவதானம், கிளம்பியுள்ள புதிய கொள்ளை கும்பல். அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் சடலம் மீட்பு. இரண்டு தடவை எரிபொருள் கொடுப்பனவு பெறும் அனுர அரசின் அமைச்சர்கள், வெளியான தகவல். சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் இறக்குமதி, பறவைகள் சரணாலய உரிமையாளர் கைது.
தொடர்பான விரிவான செய்திகள்.
கண்டி எசல பெரஹராவை முன்னிட்டு கண்டி பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கண்டி வலய கல்வி அலுவலகம் அறிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜூலை 29 முதல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை இரண்டாம் தவணை விடுமுறைக்காக பாடசாலைகள் மூடப்படும் என கண்டி வலய கல்வி அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் கண்டியில் உள்ள சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கு இரண்டாம் தவணை விடுமுறைகள் ஆகஸ்ட் 8 முதல் ஆகஸ்ட் 17 வரை வழங்கப்படுவதோடு முஸ்லிம் பாடசாலைகள் ஆகஸ்ட் 20 முதல் ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் எசல பெரஹரா உற்சவம் எதிர்வரும் 25ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. அதற்கமைய ஜூலை 30ஆம் தேதி முதல் 10 நாட்களுக்கு கும்புல் பெரஹர மற்றும் ரந்தோலி பெரஹர வீதி ஊர்வலம் நடைபெறவுள்ளதாக தியவதன நிலமே பிரதீப் நிலங்கதேல தெரிவித்துள்ளார். மேலும் வீதி ஊர்வலத்திற்கு போதுமான யானைகள் இல்லாதது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. இதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 297 ரூபாய் 64 சதமாகவும் விற்பனை பெறுமதி 305 ரூபாய் 11 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 397 ரூபாய் 04 சதமாகவும் விற்பனை பெறுமதி 410 ரூபாய் 13 சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 344 ரூபாய் 13 சதமாகவும் விற்பனை பெறுமதி 356 ரூபாய் 15 சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 215 ரூபாய் 70 சதமாகவும் விற்பனை பெறுமதி 223 ரூபாய் 84 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 190 ரூபாய் 66 சதமாகவும் விற்பனை பெறுமதி 200 ரூபாய் 09 சதமாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 229 ரூபாய் 58 சதமாகவும் விற்பனை பெறுமதி 239 ரூபாய் 16 சதமாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் இந்திய பெண்கள் அணி உலக சாதனை படைத்துள்ளது. இந்திய தொடக்க ஜோடியான ஸ்மிருதி மந்தானா, பிரதிகா ராவத் இந்த புதிய உலக சாதனையை பதிவு செய்துள்ளனர். இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் சென்றுள்ள இந்திய பெண்கள் அணி T20 மற்றும் ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. T20 தொடரை 3-2 என்ற கணக்கில் வென்று இந்திய அணி சாதனை படைத்துள்ளது. இந்த நிலையில் நேற்று நடந்த முதல் ஒருநாள் போட்டியில் இங்கிலாந்து 4 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணியை வீழ்த்தியது. இந்த அணி தொடக்க ஜோடியான ஸ்மிருதி மந்தானா மற்றும் பிரதிகா ராவத் அதிரடியாக விளையாடி 48 ஓட்டங்களை சேர்த்து புதிய உலக சாதனை படைத்தனர். 12 போட்டிகளில் இந்த ஜோடி 1000 ஓட்டங்களை கடந்துள்ளனர். இதில் 9 முறை 50க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை இந்த ஜோடி எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாரதியை தாக்கி முச்சக்கர வண்டியொன்றை திருடிய சம்பவம் தொடர்பில் மொரகஹதென்ன காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த சாரதியிடமிருந்து 11,000 ரூபாய் பணம், 2 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் முச்சக்கர வண்டியின் ஆவணங்களையும் குறித்த குழு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குழந்தையை தூக்கிக் கொண்டு பெண்ணொருவர் இரு ஆண்களுடன் கொட்டாவ நகரில் இரவு 9 மணியளவில் இந்த முச்சக்கர வண்டியில் ஏறி தலகல பகுதிக்கு செல்ல வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து பின்னால் இருந்த ஒருவர் கைகளால் தனது கண்களை மூடிக்கொண்டு மிளகாய்த்தூள் போன்ற ஒன்றை பூசி முச்சக்கர வண்டியிலிருந்து வெளியே தள்ளப்பட்டதாக பாதிப்புக்குள்ளான சாரதி காவல்துறையினருக்கு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் குறித்து மொரகஹதென்ன காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை இதுபோன்ற கொள்ளை சம்பவங்கள் அவ்வப்போது நடப்பதாகவும் வாடகைக்கு முச்சக்கர வண்டிகளை செலுத்துபவர்கள் இரவில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஹோமாகம பனாகொட சுகத மாவத்தை பகுதியில் உள்ள வீட்டின் அருகே அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் சடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இது கொலையா அல்லது இயற்கை மரணமா என்பதை கண்டறிய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் குறித்து ஹோமாகம தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் 19 அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் 2 தடவை எரிபொருள் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற வட்டார தகவல்கள் மூலம் விடயம் தெரியவந்துள்ளது. இவர்கள் தங்கள் அமைச்சு அதேபோன்று நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கான எரிபொருள் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டுள்ளனர் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் பிரதமர், அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் உள்ளிட்ட 30 பேர் நாடாளுமன்றில் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை இடைநிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த 30 பேருக்கும் நாடாளுமன்றில் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவு கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஏனைய அமைச்சர்களும் கோரிக்கை விடுத்தால் இந்த கொடுப்பனவை இடைநிறுத்த முடியும் என நாடாளுமன்ற நிதிப்பிரிவும் தெரிவித்துள்ளது.
நாட்டிற்குள் சட்டவிரோதமாக அதிக திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள்களை இறக்குமதி செய்து அவற்றை ஹம்பாந்தோட்டை நகரவெவ பறவைகள் சரணாலயத்தில் உள்ள பறவை தீவன களஞ்சிய சாலையில் மறைத்து வைத்திருந்த சம்பவம் தொடர்பில் அதன் உரிமையாளரை இன்று காலை விசேட போலீஸ் குழுவினர் கைது செய்துள்ளனர். நாரஹேன்பிட்ட பகுதியில் வைத்தே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. ஹம்பாந்தோட்டை நகரவெவ பறவைகள் சரணாலயத்தில் உள்ள பறவை தீவன களஞ்சிய சாலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் சுமார் 250 மில்லியன் பெறுமதியுடைய அதிக திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள்களை மத்திய குற்ற விசாரணை பணியக அதிகாரிகள் கைப்பற்றியிருந்தனர். இதன்போது 40 மற்றும் 50 வயதான மாத்தறை மற்றும் மித்தனிய பகுதிகளைச் சேர்ந்த பறவைகள் சரணாலயத்தின் முகாமையாளர் மற்றும் களஞ்சிய சாலை பராமரிப்பாளராக பணியாற்றி வந்த இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.